ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த Oppo A seventy four தான் சர்வீஸ் பண்ண போறோம். இந்த மொபைல்ல என்ன ஃபால்ட் இருக்கு அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன பேட்டரி இல்லை, காம்போ போயிடுச்சு, வேற எந்த பிரச்சனையும் இல்லை, மொபைல் நல்லா தான் இருக்கு. ஓகே, இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பேட்டரி காம்போ மாத்தணும். மறுபடியும் போய் அலைய முடியாதுன்னு ஆல்ரெடி நான் ரெண்டையுமே வாங்கி வச்சுட்டேன். ஓகே, இப்போ நம்ம அசம்பிள் பண்றோம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா காம்போவை தான் செட் பண்ண போறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சைடு உள்ள பீடிங் வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணாதான் காம்போ உட்கார வைக்க முடியும். ஓகே, இப்போ காம்போ உட்கார வைக்கலாம்.
இந்த வீட்ல பேய் இருக்கு.
காம்போ செட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பேஸ்ட் போட்டுக்கலாம். ஓகே, பேஸ்ட் போட்டாச்சு. இப்போ நம்ம காம்போவை இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஓகே, காம்போ பர்ஃபெக்டாக உட்கார வச்சாச்சு. இப்போ நம்ம பேட்டரி உட்கார வச்சிடலாம். ஓகே, பேட்டரி வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுவோம்னா ஆன் பண்ணி பார்க்கலாம். சூப்பர், ஆன் ஆயிடுச்சு.
அப்பாடா.
ஓகே, ஆன் ஆயிடுச்சு. பாஸ்வேர்டு கேட்குது, அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போறோம்னா ஃபுல்லாக அசம்பிள் பண்ண போகிறோம். சக்ஸஸ்.
ஐயா வாயப்பாரு.
ஓகே, மொபைலுக்கு எல்லா ஸ்க்ரூவும் போட்டாச்சு. கிட்டத்தட்ட பத்தொம்போது ஸ்க்ரூ போட்டு வச்சிருக்கானுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மொபைலுக்கு வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே செட் பண்ணியாச்சு. இப்போ முக்கியமாக பண்ண வேண்டியது ரப்பர் பேண்டு தான். அதை இப்போ அவசர அவசரமாக போட்டு விட்ருவோம், ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப நேரம் காஞ்சிருச்சு. ஓகே, கம்ப்ளீட்டாக பேண்ட்லாம் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஆன் பண்ணி பார்க்க போகிறோம்.
வரமாட்டேங்குதப்பா, வந்துருச்சு.
சூப்பர், மொபைல் ஆன் ஆயிடுச்சு. Okay, fine. Okay, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மொபைலை ஒரு ஒன் ஹவர் யூஸ் பண்ண போகிறோம். யூஸ் பண்ணிட்டு என்னென்ன வேற எதுவும் ஃபால்ட் இருக்கா அப்படின்றத நான் செக் பண்ணி சொல்கிறேன். ஓகேவா? இப்போ யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
Three hours later.
நண்பர்களே, மொபைலை ஒரு மூணு மணி நேரமா யூஸ் பண்ணிட்டேன். எந்த வித பிரச்சனையும் கிடையாது. மொபைல் பக்காவா இருக்கு. இதை செக் பண்றது எதுக்குடா உனக்கு மூணு மணி நேரம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். வேற ஒண்ணுமே கிடையாது. மொபைல்ல பாஸ்வேர்டு விழுந்து கிடந்துச்சு. எந்த மெயில் ஐடியை வச்சு இந்த மொபைலை யூஸ் பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியல. இதை ரெக்கவர் பண்றதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கு, ஐயோ தலைவலியே எனக்கு வந்துருச்சு. ஓகே, மொபைல்ல வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே பக்காவா இருக்கு. மொபைல் நல்லா ஒர்க் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Prabu Controller க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம். ஓப்போ மொபைல் வச்சிருந்தா தயவு செஞ்சு பேட்டர்ன்லாம் மறந்துடாதீங்க. அனுபவத்துல சொல்றேன், ரொம்ப ரொம்ப ரிஸ்கா இருக்கு. ஏன்னா அதை திரும்பி எடுக்கிறதுக்குள்ள படாத பாடு பட வேண்டியதா இருக்கு.